சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் நேற்றைய தினம் தொடர்பாகவும் மத்திய கிழக்கினுடைய பல விவகாரங்கள் தொடர்பாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புக்கும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தானியாவுக்கும் இடையில ஒரு முக்கியமான சந்திப்பு இடம்பெற்றது இந்த சந்திப்பு பல விவகாரங்கள் பேசப்பட்டிருக்கின்றன தனித்தனி தலைப்புகளாக அந்த செய்திகள் பேசப்படுகிற அளவுக்கு ரொம்ப விரிவாகவே இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கிறது இந்த பேச்சுவார்த்தைகளில் குறிப்பாக ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான ஓர் தொடர்பான பேச்சுக்கள் இடம்பெற்றிருக்கிறது அதே போன்று மத்திய கிழக்கினுடைய விரிவான ராணுவ செயல் திட்டங்கள் தொடர்பான பேச்சுக்கள் பேசப்பட்டிருக்கிறது ராசாவினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கப் போகிறது அதை எப்படி நாங்கள் வரைமுறைக்கு கொண்டு வரப்போகிறோம் என்பது தொடர்பாக இருவரும் பேசி இருக்கிறார்கள் இதை தாண்டி அரபு நாடுகளுடைய நிலைப்பாடுகளும் இந்த இடத்திலே பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும் கடந்த பிப்ரவரி மாதம் அமெரிக்க அதிபர் ஜனவரி இருபதாம் தேதி அமெரிக்காவினுடைய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் தேர்வானதுக்கு பிறகு பிப்ரவரி மாதம் காசா தொடர்பான ஒரு அறிவிப்பை டொனால்ட் ட்ரம்ப் வெளியிடுகிறார் அது என்ன அறிவிப்புன்னா நாங்கள் மத்திய கிழக்கினுடைய ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக ஆக மாற்ற போறோம் ராசாவை நாங்கள் கையகப்படுத்த போறோம் அது இஸ்ரேலுக்கும் கிடையாது ராசாவில் இருக்கக்கூடியவங்களுக்கும் கிடையாது ராசாவை முழுவதுமாக நாங்கள் எடுக்க போகிறோம் அமெரிக்கா அந்த கண்ட்ரோலுக்கு கொண்டு வரப்போகுது கொண்டு வந்தால் இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்வார்கள் என்கிற கேள்விக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஜோர்டானுக்கும் அருகிலே இருக்கக்கூடிய ஈஜிப்டுக்கும் அவர்கள் அனுப்பப்படுவார்கள் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருந்தாரு தற்கு உடனடியாக ஈஜிப்டும் ஜோர்டானும் மறுப்புகளையும் வெளியிட்டிருந்தார்கள் அதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு பதில் வழங்கியிருந்தார் பதில் வழங்கும் போது என்ன சொன்னார்னா ஜோர்டான் சும்மா எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நீங்கள் காசாவில் இருக்கக்கூடிய மக்களை எடுக்கிற போது அவர்களுக்கு தேவையான சில ஏற்பாடுகளை நாங்கள் அமெரிக்கா செய்து தருவதோடு காசாவினுடைய மக்களை எடுப்பதற்கு பகரமாக நாங்கள் நிறைய ஆயுத விநியோகத்தை உங்களுக்கு செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் உங்களுக்கு தேவையான வெப்பனை நாங்கள் தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொன்னார்கள் அதே மாதிரி ஈஜிப்டுக்கு என்ன சொன்னாங்கன்னா ஈஜிப்ட் மேலே இருக்கக்கூடிய கடன்களை எல்லாம் நாங்கள் நிவர்த்தி பண்றோம் கடனை எல்லாம் கழிச்சு விடுறோம் உங்களுக்கும் தேவையான இராணுவ உற்பத்திகள் இராணுவ சார்ந்த தளபாடங்களை தருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற ஆசை வார்த்தைகளை எல்லாம் பேசினார் அதற்கு பிறகு உடனடியாக கெய்ரோவில் அரபு நாடுகள் ஒன்று கூடி என்ன பண்ணாங்கன்னா இதை நாங்கள் ஏற்றுக்கிற முடியாது மொத்தமாக நாங்கள் மறுதளிக்கிறோம் என்று சொல்லி ஒட்டு அதை ரிஜெக்ட் பண்ணினாங்க பிறகு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்பும் பின்வாங்கி இருந்தார் ஒரு ஒரு மாதம் அளவுக்கு அதுக்கு

ஓரளவுக்கு தணிந்திருக்கிறது ஆனால் காசாவிலே யுத்தம் நடைபெற்று வருகிறது இன்றைக்கும் காசாவிலேஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் பாரிய ஒரு இழப்பை சந்தித்து இருக்கிறார்கள் நம்முடைய இரவு அப்டேட் அது தொடர்பாக விரிவாக நம்ம பேச இருக்கிறோம் இந்த சூழல்ல நேற்றைய தினம் அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப்பும் பெஞ்சமின் நெத்தனியாகவும் சந்தித்து பேசுகிற போது பேசப்பட்ட மீண்டும் பேசுபொருளாக ஆகியிருக்கக்கூடிய விவகாரம் தான் மக்களை நாட்டை விட்டு வெளியேற்றுவது ஏன்னா அங்கே இருந்து கொண்டு ஊடகங்களுக்கு பேசும்போது பெஞ்சமின் நெத்தனியாகும் என்ன சொல்கிறாருன்னா காசாவில் இருக்கக்கூடியவங்க நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு வழங்கப்படும் அவங்க நாட்டை விட்டு வெளியேறலாம் இருக்கிறதுனால இருக்கலாம் ஆனால் காசாவை அமெரிக்கா கையகப்படுத்தும் கையகப்படுத்துவதுதான் முறை என்கிற செய்திகளை அவர் நேற்று வெளியிட்டிருந்தது மட்டுமல்லாமல் சரி அவங்க எங்கே போவாங்க என்கிற கேள்விக்கு நாங்கள் சில நாடுகளோடு பேசிக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார் அந்த நாடுகள் ஆப்பிரிக்காவை சேர்ந்த நாடுகளா அல்லது ஈஜிப்டா அல்லது ஜோர்டானா எந்த நாடுகள் என்பதை

நீக்கி அவருடைய இயக்கத்தையும் நீக்கி அறிவிப்பெல்லாம் வெளியிட்டு இருக்கிறாங்க இந்த நிலையில் சிரியாவுக்கு கூட இந்த மக்களை அனுப்புவதற்கான பேச்சுவார்த்தைகளை அவர்கள் நடத்தக்கூடும் நடத்தினால் அதை சிரியாவினுடைய அதிபர் தாராளமாக ஏற்றும் கொள்வார் காரணம் என்னன்னா அவர் ஒரு கைப்பாவையாக பொம்மையாகத்தான் தற்போது இருக்கிறாருங்கிறது உலகத்துக்கே தெரியும் இந்த பேச்சு தான் தற்போது சர்வதேசத்தில் ஒரு மிகப்பெரிய அழுத்தமான பேச்சாக மாறி இருக்கிறது அரபு நாடுகள் ஒட்டுமொத்தமாக புறக்கணித்திருந்த நிலையில் மீண்டும் இந்த பேச்சை அமெரிக்காவும் இஸ்ரேல் இஸ்ரேலும் கையிலே எடுத்திருக்கிறார்கள் இதே நேரத்தில் நமக்கு தெரியும் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்திற்கும் இடையில ஒரு மறைமுக பேச்சுவார்த்தை தோஹா கத்தாரிலே நடைபெற்று வருகிறது அந்த பேச்சுவார்த்தைகளில் இரண்டு தரப்போடும் கத்தார் என்று சேர்ந்த அதிகாரிகள் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்துறாங்க தோஹா கத்தார்ல ஒரே பில்டிங்ல இரண்டு தனித்தனியான அறைகளில் இரண்டு சாராரும் இருக்கிறார்கள் இந்த ரெண்டு சாராரிடத்தில் தோஹா கத்தாரை சேர்ந்த அதிகாரிகளும் அதே போன்று சேர்ந்த அதிகாரிகளும் ஒருமுறை இஸ்ரேலோட பேசுவாங்க பிறகு போய் இவங்களோட பேசுவாங்க பிறகு இவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு போய் அவங்க கிட்ட சொல்லுவாங்க ரெண்டு பேரையுமே இந்த பின்னாடி தெரியுற மாதிரி ஒரே டேபிள்ல வச்சு பேச்சுவார்த்தை நடத்தல நேருக்கு நேரான சமாதான பேச்சுவார்த்தைகள் தற்போது நடைபெறவில்லை இதற்கு சொல்றது மறைமுக சமாதான பேச்சுக்கள் ஒரே பீடில் தான் இருப்பாங்க ஆனா தனித்தனியாக தான் பேசுவாங்க முழு விவரத்தை சொல்லுவாங்க இவங்க போய் அவங்கள்ட்ட கேட்பாங்க அவங்க போய் இவங்கள்ட்ட கேட்பாங்க நடுவர்கள் இந்த நடுவுல நின்றுக்கிட்டு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க இந்த பேச்சுவார்த்தைகளில் அறுபது நாள் யுத்த நிறுத்தம் தொடர்பாக பேசப்படுகிறது பாலஸ்தீன விடுதலை ராணுவம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் முதல் நாளிலேயே சீஸ்பயர் ஆரம்பிக்கிற ஃபர்ஸ்ட் டேயிலேயே நிரந்தர போர் நிறுத்தம் பற்றிய பேச்சுக்கள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்கிற நிபந்தனையும் விதித்திருக்கிறார்கள் இப்படியான ஒரு கோணம் நடந்து கொண்டிருக்கும் போதுதான் காசா மக்களை மீண்டும் காசாவில் இருந்து வெளியேற்றுவது அப்படி என்றால் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் அவர்களும் நாடு கடத்தப்பட வேண்டும் நாடு கடத்தப்படணும்னா அவன் யுத்தம் பண்ணிக்கிட்டு இருப்பானா அப்படியான ஒரு கோரிக்கை அவங்க ஏத்துக்கிடுவாங்களா செத்தாலிஞ்சாகவும் தவிர நாங்கள் விட்டு போக மாட்டோம்னு யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்ககிட்ட போய் நீங்கள் விட்டு வெளியே போங்கன்னா அது சாத்தியமே கிடையாது ஆனால் அந்த ஒரு விவகாரத்தை தற்போது டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் கையில் எடுத்திருக்கிறாரு நெத்தனியாகும் மீண்டும் கையில் எடுத்திருக்கிறாரு மறைமுக பேச்சுவார்த்தைகளும் நடந்து கொண்டிருக்கிறது இந்த பேச்சுவார்த்தைகளின் எதிர்காலம் எப்படி அமையப்போகிறது என்கிற கேள்விகளும் கண்ணுக்கு முன்னால் இல்லாமல் இல்லைன்னா ரெண்டு மாதம் யுத்தம் நடத்த மீண்டும் யுத்தம் ஆரம்பிக்கப்படுவதற்கான வாய்ப்பு தான் இவர்கள் காசாவினுடைய அப்பாவிகளை வெளியேற்றுவது தொடர்பாக பேசக்கூடிய விவகாரத்தை நமக்கு கண்ணுக்கு முன்னால் தெரிய வருகிற விவகாரமாக இருக்கிற போது இதுல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஐஸ் வைக்கிற ஒரு வேலையை பெஞ்சமின் நெத்தன் யாவு பார்த்தா போய் சந்திக்கிற நேரத்தில் என்ன பண்ணாருன்னா ஒரு லெட்டரை ஒரு கவர்ல போட்டு என்ன பண்ணார் கையில கொடுக்கிறாரு கையில கொடுத்துட்டு என்ன சொல்றாருன்னா எங்களுடைய நாடு இஸ்ரேல் நொபேல் பரிசுக்கு உங்களை பரிந்துரை இருக்கிறது நொபேல் கமிட்டிக்கு உங்களை பரிந்துரை இருக்கிறது காரணம் என்னன்னா நீங்க மூன்று விதமான யுத்தங்களை தற்போது நிறுத்தி இருக்கிறீர்கள் ஒன்று இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை நிறுத்தி இருக்கிறீங்க அதே காங்கோ ஜனநாயக குடியரசுக்கும் ருவாண்டாவுக்கும் இடையிலான யுத்தத்தை நிறுத்தி இருக்கிறீங்க மூன்றாவது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பன்னிரண்டு நாள் யுத்தத்தை நிறுத்தி இருக்கிறீர்கள் இப்படி மூன்று யுத்தங்களை நிறுத்தியதற்காக சமாதானத்திற்கான நொபேல் பரிசு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் பரிந்துரைத்திருக்கிறோம் எவராவது எந்த நாடுமே பரிந்துரைக்கலாம் இவருக்கு சமாதானத்துக்கான நோபல் பரிசு கொடுங்க அப்படின்னு பரிந்துரைக்கலாம் இன்னும் சொல்ல இந்த பரிசுகளை பொறுத்தவரையில டொனால்டு ட்ரம்ப்புக்கு அது ஒரு பெரிய ஒரு விஷய விவகாரம் தான் நமக்கு நொபேல் பரிசு கிடைக்க போகுது அல்லது கிடைக்கலாம் என்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அவர்கிட்ட இருக்கும் இல்லாமல் இல்லை ஆனால் உலகத்துக்கு தெரியும் அதற்கு அவர் தகுதியானவரா இல்லையாங்கிறது தெரியுமாக இருக்கிற போது அதுவும் இந்த டிஜிட்டல் யுகத்தில் அப்படியான ஒரு பரிசு அவருக்கு கிடைத்தாலும் அந்த பரிசினால் யாருக்கு என்ன பலன் அவரே அவருடைய செல்வாக்கு இருக்கிற வரைக்கும் கொண்டாடி கொள்ள முடியும் அவர் ஜனாதிபதியாக இருக்கிற காலம் வரைக்கும் நொபேல் பரிசு எனக்கு கிடைச்சிருக்குது என்று கொண்டாடி கொள்ள முடியுமே தவிர அவருடைய ஆட்சி காலம் பவர் இல்லாமல் போச்சுன்னு சொன்னால் அதனுடைய பெருமதியும் இல்லாமல் போய்விடும் என்பது சாதாரணமான ஒரு நிகழ்வு தான் ஆனால் அவருக்கு அந்த ஐசா அவர் கொண்டு வச்சிருக்கிறார் நாங்கள் பரிந்துரைச்சிருக்கிறோம் ஏன்னா நாங்கள் அடி வாங்கி செத்துக்கிட்டு இருந்தோம் ஈரானில் போய் தேவைக்கில்லாமல் முட்டி மோதிக்கிட்டோம் எங்களை வெளுத்து வாங்கிக்கிட்டு இருந்தாங்க எப்படியாவது எங்களை காப்பாற்றி விட்டியல்ல அதுக்காக நொபைல் பரிசுக்கு பரிந்துரைச்சிருக்கிறோங்கிறது தான் அதனுடைய அவருடைய மறைமுக துணியாகவே நம்ம பார்க்க முடிகிறது இப்படியான ஒரு சம்பவமும் அங்கே நடைபெற்றிருக்கிறது எது எப்படி போனாலும் காசாவினுடைய அப்பாவிகளை நிம்மதியாக இருக்க விடுவதற்கு அவர்கள் தயாரில்லை இப்போ என்ன கேள்வி எழுதுன்னா சவுதி அரேபியாவினுடைய இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பதான அறிவிப்பில் நாங்கள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை நம்புகிறோம் அவருக்கு தீர்வு தருவார் என்று அவங்க சொல்லியிருந்தாங்க நமக்கு தெரியும் சவுதி அரேபியாவுக்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு ட்ரில்லியன் ஒரு ட்ரில்லியன்னா ஆயிரம் பில்லியன் நமக்கு தலையை வெடிச்சிடும் அது யூஎஸ்டி யூஏ இதே மாதிரி இன்வெஸ்ட் பண்ணாங்க கத்தார் இதே மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா ஐநூறு மில்லியன் ஒரு ஃப்ளைட்டையும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு அன்பளிப்பாக கொடுத்துருக்கிறாங்க இவ்வளவு அன்பளிப்புகள் எல்லாம் கொடுத்ததுக்கு பிறகும் காசா மக்கள் காசாவிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்கிற ஒரு வார்த்தையை டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாருனா இவரை எப்படி இவங்க நம்ப போறாங்க இவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க போகிறது அடுத்த கட்டம் காசாவினுடைய எதிர்காலம் என்ன என்பதெல்லாம் என்ன கேட்டால் இறைவனுடைய கையில் மட்டும்தான் இருக்கிறது நம்முடைய ஒரு மன அமைதியை உண்டாக்குகிற விவகாரம் என்னென்னா எல்லாவிடத்தில் அழுது புலம்ப வேண்டும் அல்லாவிடத்தில் கையேந்த வேண்டும் அல்லாவிடத்திலேயே இதை ஒப்படைக்க வேண்டும் ராசா மக்களுக்கான விடிவு நாம் வாழுகிற காலத்திலேயே கிடைக்க வேண்டும் அது ஒரு தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் அவர்களுக்கான உரிமைகளும் சலுகைகளும் அவர்களுடைய பூமியில் கொடுக்கப்பட வேண்டும் அது அவர்களுடைய நாடுங்க அந்த நாட்டுக்குள்ள இஸ்ரேலுங்கிற ஒரு நாட்டை தத்துக்குட்டி ஆட்டம் எடுத்து உருவாக்கிவிட்டு அவங்களுக்கு அந்த நாட்டை கொடுத்துரு நாட்டுக்காரன் நாட்டை விட்டு வெளியே போகுங்கிறது இந்த உலகத்தில் இதுக்கு பேர் ஜனநாயகம் என்கிற ஒரு வார்த்தையை அமெரிக்க அதிபர் பயன்படுத்துகிறார் என்றால் இதை எந்த விதமான ஜனநாயகத்தில் போய் சேர்க்க போகிறோங்கிற கேள்வி எல்லாம் இருக்கிறது எனவே தயவு செய்து இந்த இஸ்ரேலுக்காக கமண்ட் அடிச்சுக்கிட்டு இஸ்ரேலுக்காக தூக்கி பிடிச்சிக்கிட்டு தெரியக்கூடிய முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கிறங்க அப்பாவிகள் அங்கே கொல்லப்படுகிறார்கள் அப்பாவிகள் அங்கே அநியாயம் அளிக்கப்படுகிறார்கள் அவர்களுடைய குழந்தை பிள்ளைகள் தான் அங்கே கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது அப்பாவிகளுக்கு ஆதரவாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை எதிரிகளாக மாறி நிற்காதீர்கள் இதில் மதம் இனம் குலம் பார்க்காதீங்க யாராக இருந்தாலும் கொல்லப்படுகிறவர்கள் மரணிப்பவர்கள் உயிர்கள் என்பதை மாத்திரம் பாருங்கள் என்கிற கோரிக்கையோடு மேலதிக தகவல்களை இன்றைய நம்முடைய இரவு அப்டேட்டில் ரஸ்மி மாசி நியூஸ் என்கிற நம்முடைய சேனலை பார்க்க தவறாதீர்கள் வாஹ் ஹந்துல்லஹி ரபில் ஆர்